டிரம்ப் திடீர்னு இறங்கி வந்தார். அதுவும் இந்தியா ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதை நிறுத்தவும் இல்லை, அமெரிக்காவின் பால் பொருட்களை வாங்கவும் இல்லை. அப்படி இருந்தும் வரியை குறைக்க முன்வந்த ட்ரம்ப் இப்போது H-1B விசா கட்டணத்தையும் குறைப்பேன் என்று சொல்வது ஏன்? அமெரிக்காவின் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்தியாவுடனான வர்த்தக உறவுகள் குறித்து எடுத்திருக்கும் இந்த வியத்தகு நிலைப்பாட்டின் ரகசியம் என்ன? அமெரிக்கா வேறு வழியில்லாமல் இந்தியாவிடம் இறங்கி வந்ததா? ட்ரம்பின் வரி விதிப்பால் இந்தியாவுக்கு எந்த பாதிப்பும் இல்லையா? இந்த வீடியோவில் இதை பற்றிதான் விரிவாக பார்க்கப் போகிறோம். நிலைமையை பார்த்தால் இந்தியா ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதை நிறுத்தாதது, அமெரிக்காவின் முக்கியமான வேளாண் மற்றும் பால் பொருட்களை உள்நாட்டு சந்தையில் அனுமதிக்காதது என தனது நிலைப்பாட்டில் உறுதியாக இருந்தது. ஆனால் இந்த சூழலில்தான் ட்ரம்ப் இந்தியா மீது விதித்த வர்த்தக வரிகளை குறைப்பேன் என்று முன்வந்திருக்கிறார். இந்த திடீர் மாற்றத்துக்கு பின்னால் இருப்பது அமெரிக்காவின் வெறும் வர்த்தக நலன்கள் மட்டுமா அல்லது புவிசார் அரசியல் தேவைகளா? முதல் திருப்பம் என்னவென்றால், ட்ரம்ப் தனது பிரதான கொள்கைகளில் ஒன்றான H-1B விசா கட்டுப்பாடு பற்றிய தனது கருத்தை மாற்றிக்கொண்டதுதான். அமெரிக்காவுக்கு இந்த H-1B விசா வைத்திருப்பவர்கள் அத்தியாவசியமானவர்கள் என்று அவர் வெளிப்படையாகவே ஒப்புக்கொண்டுள்ளார். இந்தியா தனது கோரிக்கைகளுக்கு பணியாத போதும் அமெரிக்கா இறங்கி வந்திருப்பது உலக அளவில் இந்தியாவின் நிலைப்பாடு எவ்வளவு வலுவாக இருக்கிறது என்பதை நமக்கு உணர்த்துகிறது. இந்த மாற்றத்திற்கான காரணங்களை பார்த்தால் அதில் முக்கியமானது இரண்டு விஷயங்கள்தான். முதலாவது, ட்ரம்ப் விதித்த அதிகப்படியான வரிகளால் அமெரிக்காவின் உள்நாட்டு நிறுவனங்களை பாதிக்கப்பட்டன. எலக்ட்ரானிக் உதிரி பாகங்கள், ஜவுளி, ஆட்டோ பாகங்கள், நகைகள் போன்ற துறைகளில் இயங்கும் அமெரிக்க நிறுவனங்கள் இந்தியாவின் பொருட்களுக்கு அதிக வரி கட்ட வேண்டியதால் பெரும் சவாலை சந்தித்தன. உதாரணமாக, ஒரு அமெரிக்க நிறுவனம் இந்தியாவிலிருந்து ஒரு ஆட்டோ உதிரி பாகத்தை இறக்குமதி செய்யும் போது அதிக வரி விதிக்கப்பட்டால் அதன் உற்பத்தி செலவு அதிகமாகிறது. இதனால் உள்நாட்டு சந்தையில் விலைகள் உயர்ந்து ட்ரம்பின் கொள்கையே அவருக்கு எதிராக அமைந்தது. இரண்டாவது மிக முக்கியமான காரணம் சீனா. சீனாவுக்கு எதிராக ஒரு வலுவான சமநிலையாக இந்தியா தேவைப்படுகிறது. வர்த்தக ரீதியாக இந்தியாவுடன் இணக்கமாக இருப்பது சீனாவுக்கு அழுத்தம் கொடுக்க அமெரிக்காவுக்கு ஒரு ராஜதந்திர அணுகுமுறையாகும். நட்பு நாடான இந்தியாவுக்கு பொருளாதார ரீதியில் சலுகைகள் கொடுத்தால் சீனாவுக்கு எதிரான கூட்டணி வலுப்படும் என்று அமெரிக்கா நம்புகிறது. H-1B விசா குறித்து ட்ரம்பின் மாற்றம் அமெரிக்காவின் தொழில்நுட்பத்துறை சந்திக்கும் திறமை பற்றாக்குறையும் உண்மையை வெளிப்படுத்துகிறது. திறமையான இந்தியர்கள் போன்ற வெளிநாட்டவர்களை நம்பியிருக்கும் அமெரிக்க தொழில்நுட்ப மற்றும் கல்வி நிறுவனங்கள் விசா கட்டுப்பாடுகளால் மிகப்பெரிய சவாலை எதிர்கொண்டன. அமெரிக்காவில் போதிய திறமையானவர்கள் இல்லை என்ற உண்மையை ட்ரம்ப் தற்போது பகிரங்கமாக ஒப்புக்கொண்டுள்ளார். அமெரிக்காவுக்கு இந்தியாவின் சில ஏற்றுமதி பொருட்களின் வளர்ச்சி குறையத் தொடங்கியது. குறிப்பாக அமெரிக்க சந்தையில் விற்கப்பட்ட ஜவுளி மற்றும் சில தொழில்நுட்ப உதிரி பாகங்களின் ஏற்றுமதி வளர்ச்சி குறைந்தது. இந்திய பொருளாதாரம் உலகின் அதிவேகமாக வளரும் பொருளாதாரங்களுள் ஒன்றாக இருந்ததால் ட்ரம்பின் வரி விதிப்பு இந்திய பொருளாதாரத்தில் ஒரு பேரழிவை ஏற்படுத்தவில்லை, மாறாக சில சவால்களை மட்டுமே ஏற்படுத்தியது.
அமெரிக்காவின் இந்த நிர்பந்தமான நிலைக்கு இந்தியாவின் உறுதியான நிலைப்பாடு மற்றொரு காரணமாகும். இந்திய விவசாயிகளின் நலன்களை பாதுகாக்க அமெரிக்காவின் பால் மற்றும் இதர வேளாண் பொருட்களை இந்திய சந்தையில் அனுமதிப்பதில் இந்தியா சமரசமே செய்யவில்லை. தேசத்தின் நலன்களை விட்டுக் கொடுக்காமல் இந்தியா செயல்பட்டது. இறுதியில் அமெரிக்கா தனது உள்நாட்டு பொருளாதாரத்தையும் சீனாவுக்கு எதிரான கூட்டணியையும் வலுப்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் உள்ளது. வேறு வழியின்றி இந்தியாவுடன் வர்த்தக உறவுகளை சீர் செய்ய இறங்கி வந்துள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும். இந்தியா தனது தேசிய நலன்களையும் சுயசார்பு கொள்கையையும் விட்டுக் கொடுக்காமல் அதே சமயம் அமெரிக்காவுடன் ஒரு சமநிலைப்படுத்தும் விளையாட்டை தொடர வேண்டியது மிக அவசியம். எதிர்காலத்தில் இரு நாடுகளும் ஒரு சீரான சமமான வர்த்தக உறவை உருவாக்க முற்படும் என்று எதிர்பார்க்கலாம். இந்த ஒட்டுமொத்த நிகழ்வு நமக்கு கற்றுத்தரும் பாடம் என்னவென்றால், ஒரு நாடு தனது பொருளாதார மற்றும் புவிசார் அரசியல் நிலைப்பாட்டில் உறுதியாக இருந்தால் உலகின் மிகப்பெரிய பொருளாதார நாடுகளும் கூட அதன் நிலைப்பாட்டிற்கு தலைவணங்கும் என்பதே. இந்த வர்த்தக மற்றும் விசா மாற்றங்கள் குறித்து உங்கள் கருத்து என்ன? இந்தியா சரியான பாதையில் செல்கிறதா? உங்களுடைய எண்ணங்களை கமெண்டில் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். நன்றி.